Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ஸ்பைசியான தாவூத் சிக்கன் இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 3 காய்ந்த மிளகாய், 1 டீஸ்பூன் மிளகு இதை சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கனை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்து 1 table spoon ginger garlic paste, 1/4 teaspoon மஞ்சள் தூள், 1 table spoon red chilli powder, கொஞ்சமாக உப்பு, half teaspoon garam masala, half teaspoon ஜீரகத்தூள், ஒரு ஹாஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம திரிச்சு வச்சுருந்த பொடியையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் மண் சட்டி வச்சு கொஞ்சமாக பட்டர் சேர்த்து பட்டர் மெல்ட் ஆனோடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இதோட சேர்த்துக்கோங்க. அந்த பட்டர்லேயே நல்லா சிக்கனை சாட்டே பண்ணிக்கோங்க. தண்ணி விட தேவையில்லை, அதுவே வந்து தண்ணி விடும். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு நல்லா சிக்கன் வேகும். அப்பப்போ கிளறி விட்டிக்கணும். இப்போது இதோட ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. 2 க்ரீன் சில்லி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். சிக்கன் நல்லா வெந்து ட்ரையாக வரும். அப்பப்போ கிளறி விட்டிக்கோங்க, ஏன்னா கீழே அடிப்பிடிக்கக்கூடாது. அப்பப்போ கிளறி விட்டிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை ஆன பிறகு கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஹாஃப் லெமனையும் சேர்த்துக்கிறணும். இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வரணும். நல்ல சிக்கன் வெந்து நல்லா ஸ்பைசியாக ஜூஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம chapati, naan, parotta, variety rice, sambar rice, தயிர் சாதம் இதோடெல்லாம் வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஸ்பைசியாக இருக்கும். காரசாரமாக வேணும்னா இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.